ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம் Quiz Tamil சேனலில் TNPSC TET RRB தேர்வுக்கு தயாராகிற மாதிரி பொது தமிழ் பகுதியில் கேட்கப்படும் ஒரு வார்த்தையோட பொருத்தமான பொருளை கண்டுபிடிக்கிற மாதிரி வினாடி வினா பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எத்தனை கேள்விக்கு உங்களால் பதில் கண்டுபிடிக்க முடியுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொருத்தமான பொருளை பொருத்துக. வலை, பகுத்து, மொழிதல், நல்குதல். வலை சங்கு, பகுத்து பிரித்து, மொழிதல் சொல்லுதல், நல்குதல் தருதல். அடுத்த கொஸ்டின். குடிகை, ஐயம், ஒடுக்கு, இடபம். குடிகை கோயில், ஐயம் இச்சை, ஒடுக்கு அடக்கம், இடபம் எருது. அடுத்த கொஸ்டின். ஆசனம், காசினி, மறுப்பு, பிடி. ஆசனம் இருக்கை, காசினி உலகம், மறுப்பு தந்தம், பிடி பெண் யானை. அடுத்த கொஸ்டின். வேட்கை, சூளுரை, பூசல், விழிப்ப. வேட்கை விருப்பம், சூளுரை வஞ்சினம், பூசல் சண்டை, விழிப்ப அழைக்க. அடுத்த கொஸ்டின். குன்று, யானம், அங்கம், வாக்கு. குன்று மலை, ஞானம் அறிவு, அங்கம் உறுப்பு, வாக்கு சொல். அடுத்த கொஸ்டின். புனல், இகம், சமர், பவ்வம். புனல் நீர், இகம் உலகம், சமர் போர், பவ்வம் கடல். அடுத்த கொஸ்டின். கழனி, பெற்றம், கிளைஞர், கிவிக்கை. கழனி வயல், பெற்றம் பசு, கிளைஞர் உறவினர், கிவிக்கை பல்லக்கு. அடுத்த கொஸ்டின். குளவி, நரை, எயிறு, அரவு. குளவி குழந்தை, நரை தேன், எயிறு பல், அரவு பாம்பு. அடுத்த கொஸ்டின். சீர், மடவார், மெய், எளியர்.
சீர் பெருமை, மடவார் பெண்கள், மெய் உடல், எளியர் ஏழை. அடுத்த கொஸ்டின். முளரி கனகம் திரை அலங்கல். முளரி தாமரை, கனகம் பொன், திரை அலை, அலங்கல் மாலை. அடுத்த கொஸ்டின். சோர்வு நாவாய் புனல் அரவம். சோர்வு களைப்பு, நாவாய் படகு, நுணல் தவளை, அரவம் பாம்பு. அடுத்த கொஸ்டின். துகில் கேண்மை யாக்கை திரை. துகில் ஆடை, கேண்மை நட்பு, யாக்கை உடல், திரை அலை. அடுத்த கொஸ்டின். தருக்கள் அலர் ஆக்கம் கேளீர். தருக்கள் மரங்கள், அலர் மலர், ஆக்கம் செல்வம், கேளீர் உறவினர். அடுத்த கொஸ்டின். நிகர் கோலம் இலக்கு செய். நிகர் சமம், கோலம் தோற்றம், இலக்கு குறிக்கோள், செய் நிலம். அடுத்த கொஸ்டின். விசை தீது இரும்பூது அகந்தை. விசை வேகம், தீது குற்றம், இரும்பூது மகிழ்ச்சி, அகந்தை ஆணவம். அடுத்த கொஸ்டின். வாவி மாடு களபம் புரை. வாவி குளம், மாடு செல்வம், களபம் சந்தனம், புரை குற்றம். அடுத்த கொஸ்டின். யாமம் விடியல் நண்பகல் மாலை. யாமம் குறிஞ்சி, விடியல் மருதம், நண்பகல் பாலை, மாலை முல்லை. அடுத்த கொஸ்டின். உரு திரை தெரு சிகரம். உரு வடிவம், திரை கப்பம், தெரு அழி, சிகரம் உச்சி. அடுத்த கொஸ்டின். கனகம் மேரு குருசு அல்.
கனகம் தங்கம், மேரு இமயமலை, குருசு சிலுவை, அல் இரவு. அடுத்த கொஸ்டின், மாருதம் புலிங்கர் புகரோன் சோரன். மாருதம் காற்று, புலிங்கர் வேடர், புகரோன் சுக்கிரன், சோரன் திருடன்.